திருப்புமுனை திரைப்பட வரிசையில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கும் திரைப்படம் தூங்காதே தம்பி தூங்காதே. 1983ஆம் ஆண்டில் வெளியாகி திருப்புமுனை ஏற்படுத்திய வெற்றி படம் தூங்காதே தம்பி தூங்காதே. ஒரே மாதிரி தோற்றம் கொண்ட இரண்டு நபர்களை வைத்து உருவாக்கப்படும் ஆள்மாறாட்ட கதைகள் எத்தனையோ முறை தயாரிக்கப்பட்டாலும் அவ்வப்போது மீண்டும் மீண்டும் தயாரிக்கப்படுவது எல்லா காலங்களிலும் நடந்து வருகின்ற ஒன்றுதான். அந்த காலத்து உத்தமபுத்திரன் படத்தில் ஆரம்பித்து நாடோடி மன்னன் இன்று வரை இருக்கும் எத்தனையோ உதாரணங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த வகையை சேர்ந்ததுதான் கமல்ஹாசன் இரட்டை வேடங்களில் நடித்த தூங்காதே தம்பி தூங்காதே. பட்டுக்கோட்டை பாடலுக்கு புரட்சி தலைவர் வாயசைத்த அந்த பாடலின் முதல் வரியை வைத்து இந்த படத்தை தயாரித்திருக்கின்றது AVM நிறுவனம். SPM இயக்கியிருக்கின்றார். பழம்பெரும் நடிகை ஜமுனா நீண்ட இடைவெளிக்கு பிறகு அம்மா வேடத்தில் நடித்த படம் தூங்காதே தம்பி தூங்காதே. ஜமுனாவும் கமல்ஹாசனும் பங்கு பெற்ற நானாக நானில்லை தாயே பாடலும் அது படமாக்கப்பட்ட விதமும் நெஞ்சை தொடும் வகையில் அமைந்திருந்தது. அவ்வளவு உருக்கமாக, நெருக்கமாக, அருமையாக இருந்த பாடல் அது. இந்த படத்தில் இடம்பெற்ற தூங்காதே தம்பி தூங்காதே, வானம் கீழே வந்தால் என்ன, பூமி மேலே போனால் என்ன, சும்மா நிக்காதீங்க சும்மா நிக்காதீங்க, நான் சொல்லுபடி வைக்காதீங்க போன்ற அனைத்து பாடல்களும் சூப்பர் டூப்பர் ஆனது. வணிக ரீதியில் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்து 263 நாட்கள் ஓடியது தூங்காதே தம்பி தூங்காதே. தூங்காதே தம்பி தூங்காதே திரைப்படம் வசந்த உற்சவம் என்ற பெயரில் மலையாளத்தில் டப்பிங் செய்யப்பட்டு திரையிடப்பட்டது. திரைக்கு முன்னால் தோன்றியவர்கள் Kamalhaasan, V K. Ramasamy, Vinu Chakravarthy, Senthamarai, Goundamani, Janagaraj, Dileep, Radha, Sulakshana, Jamuna, Bindu Ghosh மற்றும் பலர். திரைக்கு பின்னால் உழைத்தவர்கள் கதை வசனம் பஞ்சு அருணாசலம், ஒளிப்பதிவு பாபு, இசை இளையராஜா, தயாரிப்பு AVM productions, இயக்கம் SP Muthuraman. தூங்காதே தம்பி தூங்காதே படத்தின் கதை சுருக்கம் என்ன, வாருங்கள் பார்ப்போம். மிகப்பெரிய பணக்காரரான கமல் வெளிநாடு சென்று படித்துவிட்டு வருகிறார். தன் தந்தையின் மரணத்துக்கு பின் தன் மீது அன்பு செலுத்த யாருமே இல்லையே என்ற வருத்தத்தில் போதைப் பொருட்களை பயன்படுத்த ஆரம்பித்து அது போதை வஸ்துக்கு அடிமையாக்கப்படுகிறார். கமல் வீட்டில் வேலை பார்க்கும் வினு சக்கரவர்த்தி மற்றும் அவரது ஆட்கள் கமலுடைய சொத்து முழுவதையும் ஆட்டைய போட திட்டம் தீட்டுகின்றார்கள். இதற்காக கமலுக்கு எப்போதும் போதை ஊசியை போட்டு அவரை சிந்திக்கவே விடாமல் செய்து கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய சொத்துக்களை கொள்ளையடிக்கின்றனர். கமலுடைய தந்தையின் நண்பர் மகளான ராதாவுக்கு இந்த விஷயம் தெரிய வருகிறது. சதிகாரர்களின் பிடியிலிருந்து கமலை காப்பாற்றி அவரது சொத்துக்களை கொள்ளை போகாமல் தடுக்க திட்டமிடுகிறார் ராதா. ராதாவுக்கு ஒரு காதலன் இருக்கிறான். அந்த காதலனும் அச்சு அசலாக அப்படியே போதையில் சிக்கியிருக்கும் கோட்டீஸ்வரர் கமல் மாதிரியே இருக்கிறார். இந்த உருவ ஒற்றுமையை பயன்படுத்தி வேலைக்காரர்கள் உதவியுடன் போதை கமல்ஹாசனை தன் காதலன் வீட்டுக்கு, தன் காதலனை போதை கமல் வீட்டிற்கும் இடம் மாற்றம் செய்து விடுகிறார். இந்த இருவரும் உடன் பிறந்த சகோதரர்கள் என்ற உண்மை ராதாவுக்கு தெரிய வருகிறது. இடம் மாறிய போதை கமலுக்கு தாயின் அரவணைப்பு கிடைப்பதுடன் உண்மையான பாசம் கொண்ட பல உறவுகளும் ஏற்படுகின்றன. போதை கமல் இடத்துக்கு சென்ற ராதாவின் காதலனான கமல் வினு சக்கரவர்த்தி மற்றும் அவரது கூட்டாளிகளின் சதியை முறியடித்து சொத்துக்களை காப்பாற்றுகிறார். போதை பழக்கத்திலிருந்து முற்றிலுமாக விடுபடும் கமல் புதிய வாழ்க்கையை தொடங்குகின்றார். இதுதான் தூங்காதே தம்பி தூங்காதேவின் கதை சுருக்கம். கமர்ஷியலான இந்த கதை கலகலப்பாக மிக அழகாக திரைக்கதை அமைத்திருந்ததால் இந்த படம் மாபெரும் வெற்றி பெற்றது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.